மக்கள் தேவசகாயங்களுடைய ஆலயத்திற்கு வருகிறார்களே என்று சொல்லி இன்றைய நாளில நாம் எதை பற்றி நாம் சிந்திக்க போகிறோம் என்றால், இந்த சோம்பேறித்தனத்தை பற்றி தான் நம்ம சிந்திக்க போகிறோம். நம்ம பிசாசு வந்து இந்த சாத்தான் அந்த அழகை நம்மள எப்ப இந்த சோம்பேறித்தனத்தை நமக்கு கொடுப்பான் அப்படின்னா, காலங்காத்தாலே நமக்கு கொடுத்துருவான். எப்ப கொடுப்பான் பாத்தீங்கன்னா, காலையிலேயே இந்த சோம்பேறித்தனத்தை நம்முடைய இருதயத்துல பதிக்க வருவான். காலையில ஒரு முறை திருப்பலிக்கு நான் எழுந்திருச்சேன், அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திருச்சுட்டேன். நேரத்தை பார்த்தேன், மணி அஞ்சு. ஆனா பிசாசு நான் என்ன சொன்னானே, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குடா, என்ன பெரிய இது, எந்திரிச்சுக்கலாம், ஒரு அரை மணி நேரம் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு அசந்தேன். அஞ்சு மணிக்கு எந்திரிச்சேன். அப்பயும் சொன்னான், என்னடா ஆறரைக்கு தானே திருப்பலி, ஆறு மணிக்கு எந்திரிச்சா போதாதா, கொஞ்ச நேரம் கண்ணு அசந்து தூங்குப்பா அப்படின்னா. சரி, அஞ்சரைல இருந்து ஆறு மணிக்கு வரைக்கும் தூங்கினா எந்திரிச்சு பார்த்தா மணி ஆறு நாற்பத்தஞ்சு. காலிங் பெல்ல டபால் டபால் அடிக்கிறாங்க, கதவை தட்டுறாங்க, ஃபாதர் திருப்பலிக்கு வாங்க வேலைக்கு போகணும், ஃபாதர் திருப்பலிக்கு வாங்க வேலைக்கு போகணும் அப்படின்னு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, காலையிலேயே கதிரவன் தோன்றுதோ இல்லையோ, ஆனா பிசாசனவன் தோன்றி விடுகிறான். ஒவ்வொருவருடைய வீட்டிலையும் வந்து நமக்கு சோம்பேறித்தனம் என்கிற அந்த விதைய விதைப்பதை நம்மளால பார்க்க முடியும். இந்த அனுபவம் உங்களுக்கு எல்லாம் இருக்குதா? இல்ல எனக்கு மட்டும் தான் அப்படி செய்யறானா? எல்லாருக்கும் இருக்குதுல்ல? அப்பாடா, சந்தோஷமா இருக்கு. நான் பெற்ற இன்பம் பெருக இன்பம். எல்லாருக்குடைய வாழ்க்கையிலையும் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது அன்புக்குரியவர்களே, இந்த சோம்பேறித்தனம். அப்ப காலையிலேயே நம்ம என்ன செய்யணும்? உற்சாகத்தோடு நாம் எந்திரிக்க வேண்டும். காலை வேலை என்பது கடவுளுக்குரிய ஒரு வேலை. ஏனென்றால் வானத்திலிருந்து, அதாவது விண்ணகத்திலிருந்து கெருபுகளும் செராஃபின்களும் ஏஞ்சல்ஸ் தேவதைகளும் இறங்கி வந்து ஆசீர்வாதத்தை தருகின்ற தருணம். காலையில எந்திரிச்ச உடனே பாப்பீங்களா, நீங்க பாருங்க, இந்த இந்து மக்கள்லாம் இந்த ஜனவரி மாதத்துல காலையிலேயே எழுந்திருப்பாங்க. எழுந்து என்னதான் குளிரா இருந்தாலும் குளிச்சுட்டு அவங்க வழிபாடுகளை ஆரம்பிப்பதை நம்மளால பார்க்க முடியும். ஆகவே காலை வேலை என்பது கடவுளுக்கு உரியது. காலை வேலையில நம்ம சோம்பேறித்தனமா இருக்க கூடவே கூடாது. சோம்பேறித்தனம் என்பது பிசாசுகள் வாழ்கிற இடம். நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க பாருங்க, ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒரு நாலு பேர் இருப்பான். சும்மா உட்காந்துருப்பான், வேலை வெட்டிலாம் போக மாட்டான். உட்காந்துக்கிட்டு அப்படியா அப்படியா அந்த பாரு பாரு, வேலையே போக மாட்டான். அவனுடைய வேலையே என்னன்னா மற்றவனை பாக்குறது தான் அவனுடைய வேலையை. மற்றவனை பார்த்து குறை சொல்லிக்கிட்டு, வேண்டாத காரியங்களை எல்லாம் பேசிக்கிட்டு, சண்டையை இழுத்துக்கிட்டு, பிரச்சனைகளை இழுத்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு நேரத்தை கடத்தக்கூடியதுதான் அவனுடைய மிகப்பெரிய ஒரு வேலை. நீங்க பார்க்கலாம், ஒவ்வொரு ஏரியாவிலையும் அங்கங்க உட்காந்துருப்பான், வேலைக்கே போக மாட்டான். அவனுடைய வேலையை பிறரை குறை சொல்லக்கூடிய ஒரு வேலையை. ஆகவே சோம்பேறிகள் முதல்ல பயன்படுத்தக்கூடிய வார்த்தை இந்த குறை சொல்றது. அவனுடைய இருதயத்துல நல்ல செய்திகளே இருக்காது, நல்ல வார்த்தைகளே இருக்காது. அவனுக்கு உழைப்புனா என்னன்னே தெரியாது. அதனால நீதிமொழி புத்தகத்துல பார்க்கலாம், எறும்பை பாரியா அது எப்படி அருமையா அது வேலை செய்யுது. இத்தனையோண்டு பிராணி வச்சு ஆண்டவர் நமக்கு எடுத்துக்காட்ட கொடுக்குறாரு. எறும்பு உப்புன்னு ஊத்துனாலே எறும்பு என்ன செஞ்சிடும், பறந்து போயிடும். அதை வச்சு ஆண்டவர் நமக்கு நீ சுறுசுறுப்பா இரு, நீ உற்சாகமா இரு, நீ உற்சாகமா இல்ல உன்னை முத முதல்ல சோம்பேறியா மாத்துறது பிசாசினுடைய வேலை. ஆல்பர்ட்னு ஒரு பையன் ரோட்ல நடந்து போயிட்டே இருக்கிறான். அப்ப ஒரு குட்டி சாத்தான் தோல்ல உட்காந்துக்கிட்டு, ஆல்பர்ட் ஆல்பர்ட் நீ சோம்பேறியா இருக்கிற. நான் சோம்பேறியா இல்ல அப்படிங்கிறான். ஆல்பர்ட் ஆல்பர்ட் நீ சோம்பேறியா இருக்கிறடா அப்படிங்கிறான். இல்ல இல்ல நான் சோம்பேறியா இல்ல. அவன் மறுபடியும் மறுபடியும் பிசாசு நீ சோம்பேறியா இருக்கிற பாரு எப்படி இருக்கு, நீ ரொம்ப டயர்டா இருக்கிற அப்படின்லாம் சொல்ல சொல்ல, அப்படியா நானு சோம்பேறியா சோம்பேறித்தனமா தான் இருக்கிறேன் அப்படின்னு அவன் ஏற்றுக்கொண்ட மாத்திரமே தோல்ல உட்கார்ந்து குட்டி சாத்தான் எங்க போயிருச்சு? ஆஹ் இருதயத்துக்குள்ள போயிருச்சு. நேரா தம்பி எங்க போயிட்டாப்ல? பெட்டுக்கு போயிட்டாப்ல. தூங்குவது அவசியம் தான், ஆனால் தூங்குறதே தேவையா நம்ம வச்சுக்க கூடாது. தூங்கி தூங்கி வாழ்க்கையில நம்ம எதையுமே நம்ம சாதிக்க போகிறது அல்ல. நமக்கு தூக்கம் தேவைதான். ஆண்டவர் நமக்கு தூக்கத்தை கொடுத்துருக்காரு, அதனாலதான் இருள் வருகிறது. அப்படிதானே? லைட் ஆண்டவர் கரெக்டா டிமி பண்றாரா நீ தூங்கணும், ஆண்டவர் லைட்டை கூட்டுறாரா நீ எந்திரிக்கணும். ஆண்டவருக்கே தெரியும் உனக்கு தூக்கம் தேவை. ஆனால் அந்த தூக்கம் மட்டுமே உனக்கு தேவையா அமை அமைஞ்சிடக்கூடாது என்பதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே உழைக்கக்கூடிய பிள்ளைகளா நம்ம வாழ நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும் என்று புரியவில்லை. நீங்க உழைக்காமல் இருந்தா ஆண்டவர் சொல்றாரு, சோற தின்னாத, சாப்பிடாத, உழைக்க மனசு இல்லைன்னா உண்ணலாகாது அப்படின்னு ஆண்டவர் சொல்வதை நம்மால் பார்க்க முடியும் என்று புரியவில்லை. ஆகவே ஆண்டவர் எத்தனை நாள் உலகத்தை படைச்சாரு? ஆறு நாள் உலகத்தை படைச்சிட்டு ஏழாவது நாள் ரெஸ்ட் எடுக்க போயிட்டார். சண்டே போயிட்டாப்ல, அவருக்கும் சண்டே எல்லாம் இருக்குது. ஆறு நாள் வேலை செஞ்சாரு. அதுதான் நீங்க கவனிக்கணும். வார்த்தையால் மட்டும் ஆண்டவர் உலகத்தை படைக்கவில்லை, தம்முடைய உழைப்பினால் ஆண்டவர் என்ன செஞ்சாரு? இந்த உலகத்தை படைத்தார் என்பதை பார்க்கலாம். அடுத்தபடியாக இந்த உழைப்பை தன்னுடைய படைப்பு பொருளாகிய படைப்பின் மனிதனாகிய ஆதாமுக்கு கற்றுத் தருகிறார். மனிதா, நீ உலகத்து நிலத்துல பயிரிட்டு விவசாயம் பண்ணி நீ நிலத்தில் வருகின்ற அந்த கனிகளை நீ சாப்பிடணும், உழைக்கணும், நெற்று வியர்வை நிலத்துல சிந்தணும். யாரு சொன்னது? ஆண்டவர் சொல்கிறார். அதே நீங்க பார்க்கலாம் புதிய ஏற்பாட்டுல கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முப்பது வயசு வரை சும்மா தூங்கிட்டு கிடையாது. என்ன செஞ்சுட்டு இருந்தாரு? குடும்பத்துக்கு ஒத்தாசையா இருந்தார், குடும்பத்துக்காக உழைச்சார், தச்சு வேலை செஞ்சார். அவருடைய அப்பாவும் சும்மா வெட்டியா வேலையெல்லாம் செய்யாம இல்ல, என்ன செஞ்சாரு? கார்பெண்டர் பிடிச்சி ரம்பத்தை பிடிச்சி அறுக்கிறது, எல்லாம் இழைக்கிறது, உழைக்கிறது, சேரை செய்யறது, லொட்டு எல்லா வேலையும் செஞ்சவர் தான் நம்முடைய பாதுகாவலர் சூசையப்பர். இதெல்லாம் நமக்கு எதை கற்றுத்தராங்க? உழைப்பினுடைய மேன்மையை நமக்கு கற்றுத்தருகிறார். எல்லாமே உழைக்கக்கூடிய பிள்ளைகளா இருக்கணும். சோம்பேறித்தனமா யாரும் இருக்க கூடவே கூடாது. அதனால நம்ம காலை வேலையை நான் டார்கெட் பண்ணேன். எங்க நீங்க காலையிலேயே நீங்க எந்திரிக்கக்கூடிய பிள்ளைகளா நம்ம இருக்கலாம். ஆகவே கடைசியா அந்த மறையுரையை முடிச்சுட்டு அடுத்தபடியா நம்ம கடந்து செல்வோம். ஏன்னா நச்சுன்னு நாலு வாரத்தை தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஆகவே உழைக்கக்கூடிய பிள்ளைகள் பெறக்கூடிய ஒரு மூன்றே மூன்று ஆசீர்வாதம். லூமினாமா புரியுதா உங்களுக்கு? உழைக்கக்கூடிய பிள்ளைகள் பெறக்கூடிய ஒரு மூன்று ஆசீர்வாதம். நீங்க எல்லாம் பைக் எடுத்துக்கிட்டு பட்டுக்கோட்டை போறீங்க அப்படின்னா சாதாரணமா சோம்பேறித்தனமா இருக்கிறவங்க என்ன செய்ய முடியாது, போக முடியாது. என்ன பெரிய பாத்துக்கலாம் அப்படின்ட்டு நாளை நாளை என்பது ஏமாற்றுகிற சொல். சோம்பேறியா இருக்கிறவன் என்ன செய்வான்? நாளைக்கு பாத்துக்கலாம், நாளைக்கு பாத்துக்கலாம். பரீட்சை இந்த படிக்கிற பசங்க இருக்காங்களே, இந்த பரீட்சை இவங்க இருக்காங்களா, இவங்க பரீட்சை ஏப்ரல்ல தான் வரும், நான் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னா நாளை நாளை என்பது அவனைய ஏமாற்றி கொண்டிருக்கிறான் என்பது அர்த்தம். அப்ப பிசாசு என்ன செய்யும்? உன்னை முதல்ல டார்கெட் பண்ணக்கூடியது சோம்பேறித்தனமா மாத்தினா உன்னுடைய ஆன்மாவை நீ இழந்துருவ, பல பாவங்களுக்குள்ளார நீ சிக்கிடுவ. அப்ப உழைப்பினுடைய மேன்மையை ஆண்டவர் விவிலியம் முழுசா நமக்கு கற்றுத்தருகிறார். உழைக்கக்கூடிய பிள்ளைகள் பெறக்கூடிய அந்த மூன்று ஆசீர்வாதங்களோடு நாம் இந்த மறையுரையை நம்ம நிறைவு செய்வோம். முதல் ஆசீர்வாதம், உழைக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீடிய ஆயுள் கிடைக்கும். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. உழைக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கிடைக்கக்கூடிய முதல் ஆசீர்வாதம் என்ன? நீடிய ஆயுள். எழுபது வயசு, தொண்ணூறு வயசு எல்லாம் உழைச்சவங்க தான் இன்னைக்கு உயிரோட இருக்கிறாங்க. ஆமென். சாதாரணமா கிடையாது. ஆண்டவர் அவங்க எல்லாம் உழைச்சாங்க, அதனால உயிரோட இருக்கிறாங்க. நம்ம தான் என்ன உழைக்கிறதே இல்லையா? எல்லாம் மாடர்ன் வேர்ல்டான பிறகு மிக்சி, கிரைண்டரு, வாஷிங் மிஷின் எல்லாம் ஆகி போயிடுச்சு. அதனால நம்முடைய உழைப்பும் வீணா போயிருச்சு, நம்முடைய வாழ்க்கையும் ஆயுளும் குறைஞ்சு போயிருச்சு. நம்முடைய தாத்தா பாட்டியில எங்க தாத்தா தொண்ணூறு வயசுல இருந்தார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். நான் உட்கார்ந்து ஐயா, அவருக்கு எத்தனை வயசு இருக்கும்? நாற்பத்தஞ்சு வயசு இருக்குமா? எத்தனை வயசு இருக்கும்? நாற்பது வயசு. அவருக்கு தொண்ணூறு வயசுங்க. தொண்ணூறு வயசு தாண்டி போயிட்டு இருக்காரு. என்ன அர்த்தம்? இந்த வயசுல ஏன் இப்படி வளர்ந்துருக்காரு? உழைப்பு. நம்ம வீட்டுல யார் இருக்கிறாரு? எளிமையோட இருக்கிறாரு. என்ன அர்த்தம்? இவங்க எல்லாம் ஐம்பது அறுபது கடந்து போயிட்டாங்க. இருந்தாலும் உழைத்தாங்க. இளமையில அவங்க என்ன செஞ்சாங்க? ஆசீர்வாதமா உழைச்சாங்க. பீடி குடிக்கல, சிகரெட் குடிக்கல, தண்ணி அடிக்கல, பிறருக்கு வஞ்சகம் நினைக்கல, பிறருக்கு துரோகம் நினைக்கல, பிறருடைய குடியை யாரும் கெடுக்கல. உள்ளம் அழகா இருந்துச்சு. இப்ப அவங்க வயசு அழகா இருக்குது. ஆமென். நல்லா ஜோரா கை தட்டுங்க பாப்பா. அப்ப அகத்தினுடைய அழகு எப்பொழுதுமே முகத்துல தெரிஞ்சிடும். அப்ப நம்ம அனைவருமே இளமையில நம்ம என்ன செய்யணும்? உழைக்க ஆரம்பிச்சிடணும். உழைக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தான் ஆண்டவர் எதை கொடுக்கிறார்? முதல்ல நீடிய ஆயுளை கொடுக்கிறார். அதுதான் முதல் ஆசீர்வாதம். இரண்டாவது, உழைக்கக்கூடிய பிள்ளைகள் எப்பொழுதுமே பாவத்தில் சிக்கவே மாட்டாங்க. அவங்க பாவம் செய்ய மாட்டாங்க. தம்பிராஜன், உழைக்கக்கூடிய பிள்ளைகள் என்ன செய்ய மாட்டாங்க? பாவத்தில் சிக்க மாட்டாங்க. அவங்க